ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். கூட்டமாக சேர்ந்து ஒலிக்கும் ஓசை நாலாபுறமும் பரவும் ஓசையாக இருக்கும். இப்பொழுது கூட ஒருவர் சரி நான் செய்கிறேன் என்று கூறுகிறார். மேலும் அனைவரும் ஒன்றாக கூறி சரி செய்கிறேன் என்று கூறினார்கள் என்றால் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். ஒருவர் இருக்கிறார், அவர் ஒருவர் மட்டும்தான். மேலும் ஒவ்வொருவரும் மகான் என்றால் அனைத்து காரியமும் நிச்சயமாக நடந்தேறும். தந்தை ஒரு கருவியாக மட்டும் சிரேஷ்ட காரியத்தின் பிராப்தியை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் அமைதி மற்றும் குஷியின் பொக்கிஷங்களை அனைத்து ஆத்மாக்களுக்கும் அதிகமாக வழங்குங்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் இதுதான் தேவையாக இருக்கிறது. உண்மையான குஷி மற்றும் உண்மையான சாந்தி வேண்டும் என்று விரும்புகிறார்கள். குஷிக்காக எவ்வளவு நேரத்தை, பணத்தை மற்றும் உடல் சக்தியை அளித்துக் கொள்கிறார்கள். ஹிப்பி ஆகிவிடுகிறார்கள். இப்பொழுது அவர்களை ஹாப்பி ஆக்குங்கள். அனைவரின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அன்னபூர்ணாவின் பாத்திரம் ஆகுங்கள்.